அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். நம்ம சேனலுடைய முதல் மானிட்டைசேஷன், அது பண வரவு என்பது யூடியூப்ல இருந்து வந்த பண வரவு. அதில் நான் சந்தித்த ஒரு சில இடர்பாடுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஏன்னா உங்களுக்கு இது உதவியாக இருக்கு. நிறைய பேர் இந்த ஆப்ஷன் தெரியாமல், இந்த இந்த தவறு தெரியாமல் நீங்கள் இருப்பீர்கள். அதற்காக தான் நான் இதை பேசுகிறேன். ஆகஸ்ட் மாதமே உங்களோட நாம நூறு டாலர் தாண்டி எல்லாமே ரீச் ஆயிருச்சு. அதுக்கு முன்பாக அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாருமே எல்லாமே சரியாக செஞ்சிட்டோம். அவங்க பை போஸ்ட் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எனக்கு என்னுடைய போஸ்ட் தான் கொடுத்துருந்தேன். என்னுடைய கிராமத்துக்கு அவங்க தபால் அனுப்பியிருந்தாங்க. அதில் இருந்த ரகசிய கோடு அதை எடுத்து செல்ஃபோனில், நம்முடைய செல்ஃபோனில் அடித்து டைப் பண்ணி எல்லாம் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த கம்ப்யூட்டர்லாம் கம்ப்யூட்டர் மூலமாக செய்யலை, செல்ஃபோனில் தான் எல்லாமே எடிட்டிங் எடிட்டிங் எல்லாமே செல்ஃபோனில் தான். எந்த செலவும் கிடையாதுங்க. சும்மா சாதாரணமாக வீட்டில் ஒரு ஸ்டாண்டில் வச்சு தான் பண்ணுறேன், ஆஃபீஸ்லாம் கிடையாது. அதனால் செலவு இல்லைன்னு வச்சுக்கிறேங்க. அதனால தான் நிறைய விஷயங்களை உண்மையை மட்டுமே பேச முடிகிறது, காம்ப்ரமைஸ் கிடையாது. அதை அதன் பிறகு இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு, நமக்கு பணம் போட்டாச்சு. அதன் பிறகு அவங்க அந்த ஃபார்ம் செவன் அந்த இதை டேக்ஸ் ஃபார்மை பற்றி அதை ஃபில்லப் பண்ணி அனுப்ப சொன்னாங்க. அதையும் ஃபில்லப் பண்ணி அனுப்புனா ஒரு ரெண்டு மூணு செகண்டில் அது அப்ரூவ் ஆயிடுச்சு. ஓகே, பணம் போட்டுற வேண்டியதானே. ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதம் அவங்க பணம் போடுறத ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு பணம் அனுப்பிட்டதா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி சிக்ஸில் பணம் அனுப்பிட்டதா எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. மறுபடியும் உள்ளே போய் டுவெண்ட்டி சிக்ஸ் வரல, டுவெண்ட்டி செவன் வரல, டுவெண்ட்டி எயிட் வரல, தேர்ட்டி எய்த் வரல. உள்ளே போய் பார்க்குறோம், அந்த ஸ்டூடியோவில் பேமெண்ட் ஃபெயிலியர்னு வந்துருந்தது. அடாடா, பேமெண்ட் ஃபெயிலியர் என்ன அப்படின்னு சொல்லி நேராக எங்கள் ஊரில் இருக்குது எங்களுடைய குறிப்பிட்ட வங்கி, அந்த வங்கியில் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. நேராக மேனேஜர்கிட்ட எடுத்துகிட்டு போனேன். மேனேஜர் அதை பார்த்துட்டு உள்ள ஒரு ஆப்ஷன் போகும்போது ஆட்சென்ஸ் செட்டிங்ஸில் போய் நானே எடுத்து கொடுத்தேன். அதெல்லாம் செட் ஆட்சென்ஸ் போயிட்டு செட்டிங்ஸ் போயிட்டு போன உடனே நம்முடைய பேமெண்ட் ஆக்டிவிட்டி வருது. அந்த பேமெண்ட்டில் அக்கௌண்ட் செக்ஷன் போன உடனே அதில் நம்முடைய அக்கௌண்ட் வந்து க்ளோஸ்டுன்னு இருந்தது. ரெட் கலர் லெட்டரில் சிவப்பு எழுத்துக்களில் அக்கௌண்ட் க்ளோஸ்ன்னு இருந்தது. அவர் என்ன பண்ணார், அந்த மறுபடி ரீடைப் பண்ணார். பேர், அந்த அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் ரீடைப் பண்ணிட்டு மறுபடியும் ஓகே கொடுத்தாரு. அது மறுபடி your account is அப்டேட்டட்னு மெசேஜ் வந்துருச்சு. ஆஹா, இனி வந்துடும் உடனே அப்படின்னு நினச்சா ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, வரலை. நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு, வரலை. உடனடியாக நான் மதுரைக்கு போயிட்டு மதுரைக்கு போயிட்டு வந்துருங்க அப்படின்னாரு. மதுரையில் தான் இந்த திருமலை நாயக்கர் மஹாலுக்கு பக்கத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியினுடைய தலைமை அலுவலகம் இருக்குது. அங்கே இந்த யூடியூப் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அவங்க பார்க்குறாங்க. அங்கே ஒரு நார்த் இந்தியன் இருந்தார். அவர் செல்லை வாங்கி எல்லாம் இது பண்ணி பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அவர் எனக்காக அந்த தலைமையகத்தோடு பேசினார். எல்லாம் பேசி எல்லாம் இது பண்ணார். அதற்கு பிறகு மறுபடி நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அனுப்புனார். ஒன்றும் இதாகலை. முள்ளுக்கை சரி எடுத்து காட்டுங்க அப்படின்னாரு. நான் அந்த ஆர்ட்ஸ் அண்ட் செட்டிங்ஸ் போய் இந்த குறிப்பிட்ட இந்த பேஜை நான் எடுத்து காட்டினேன். அதில் அக்கௌண்ட் க்ளோஸ்டுன்னு ரெட் கலரில் இருக்கு. நான் இதுக்கு முன்பாகவே பையனுக்கு வெளிநாட்டில் இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணி பணம் போட சொன்னேன், பணம் வந்துருச்சு. என் மக சென்னையில் இருக்காங்க, அவங்கள பணம் போட சொன்னேன், அதுவும் வந்துருச்சு. அப்போ அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஆக்டிவேட்டாக தான் இருக்குது. ஸோ எனக்கு சொன்ன இந்த விஷயங்கள் என்ன, அப்போ அக்கௌண்ட் ஆக்டிவேட்டாக தானே இருக்குது, ஏன் இந்த ரெட் கலரில் வருது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவர் அங்கே ரிமூவ்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ரிமூவ்ங்கிற அந்த ஆப்ஷன் மற்ற விஷயங்களெல்லாம் பார்த்தாரு, எல்லாத்தையும் விவரங்களை எல்லாம் கேட்டார், சொன்னேன். அதன் பிறகு மறுபடி இதை ரிமூவ் பண்ணிட்டு அடிக்கலாமா அப்படின்னாரு. சரி அடிங்க சார் அப்படின்னா. அதுக்கு முன்பாய் முன்பாக நீங்கள் பேங்க் புக் வங்கி புத்தகம் கொண்டு வந்திருக்கீங்களான்னாரு. கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அதை எடுத்து வச்சுக்கிறேங்கன்னாரு. எடுத்து வச்சுக்கிட்டேன். அவர் ரிமூவ் பண்ணிவிட்டு என்கிட்ட செல்லை கொடுத்து மறுபடியும் டைப் பண்ணுங்க, இந்த புக்கில் இருக்கிறது மாதிரியே டைப் பண்ணுங்க அப்படின்னாரு. என்னுடைய பேர் எல்லாத்தையும், பேர் அக்கௌண்ட் நம்பர் இதை மட்டும் டைப் பண்ணுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இதில் என்ன தவறு நடந்திருக்குன்னா, நான் ஏற்கனவே டைப் பண்ணியிருந்தது வந்து என்னுடைய பேர் முழு பெயரையும் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணியிருக்கேன். உதாரணமாக என்னுடைய பேர் ராம உடையப்பன், ஆர்ஏஎம்ஏங்கிறது கேபிட்டல், யூடிஏ ஒய்ஏபிபிஏஎன் அதுவும் கேபிட்டல் லெட்டரில். புக்கை எடுத்து பார்த்தா அதில் எப்படி இருக்குன்னா, முதல் எழுத்து மட்டும் ராமாங்கிறதுல ஆர் மட்டும் கேபிட்டல் லெட்டர், மற்றதெல்லாம் சின்ன லெட்டர். அதற்கடுத்து உடையப்பன்கிறது you capital letter, மற்றதெல்லாம் சின்ன லெட்டர். கேப் விட்டு எங்கள் அப்பா பேர் இருக்கு ராமையா. இதை அப்படியே டைப் பண்ணேன். நான் கேட்டேன், அப்படியே டைப் பண்ணிருங்க. அப்படியே டைப் பண்ணேன். அதன் பிறகு அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் இது பண்ணதுக்கு பிறகு அவர் செல்லை வாங்கி ஸ்விஃப்ட் கோட் மட்டும் அவர் ஃபில்லப் பண்ணார். ஃபில்லப் பண்ணிட்டு ஓகே கொடுக்கணுன்னார், சேவ் கொடுக்கணுன்னார். பண்ணுங்க சார் அப்படின்னு சேவ் பண்ணார். உடனே அந்த ரெட் கலரில் அக்கௌண்ட் க்ளோஸ்டுன்னு இருந்தது மாறிடுச்சு. இப்படி தான் சார் ஏற்கனவே ஆச்சு அப்படின்னு. இல்லை, நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்க, வீட்டுக்கு போங்க, அடேங்கம்மா சரியாக இருக்கும், இல்லாட்டினா மறுபடியும் நீங்கள் வாங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் மறுபடியும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள், ஒரு நாள் விட்டு மறுநாள், அதை இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா செப்டம்பர் வந்துருச்சு. இந்த இந்த விஷயங்கள்லாம் பே நடக்கும் பொழுது செப்டம்பர் வந்துருச்சு. ஃபெயிலியர் ஆகின அக்கௌண்ட் அந்த அந்த பணம் அப்படியே இருக்குது, ஃபெயிலியர்னு போட்டு இருக்குது. அதன் பிறகு புதுசாக பணம் ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த புதுசாக வந்த பணத்தையாவது எடுக்கணுமேங்கிறதுக்காக விரைவாக நான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன்று வந்துருச்சு. நான் செப்டம்பர் டுவெண்ட்டி டூவில் இந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன். அவன் மறுபடியும் இந்த அமௌண்ட் அனுப்பிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி டூவில் வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். இருபத்தி மூன்றாம் தேதி மறுபடி நான் வீட்டில் மறுபடியும் எடுத்து பார்த்தேன் அக்கௌண்ட்டை. உள்ள ஆட்சென்ஸில் செட்டிங்ஸ் போய் உள்ளே பார்க்கும்போது அந்த ரெட் கலரில் அக்கௌண்ட் க்ளோஸ்டுங்கிறது எதுவும் இல்லை. சரி, ஒரு வேளை சரியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். மறுநாள் இருபத்தி நான்கு இருபத்தி நாலாம் தேதி ஒரு மெசேஜ் வர்ற டோன் வந்தது செல்லுக்கு. எடுத்து பார்த்தேன், பணம் வந்திருக்கு சார். பையனுக்கோ பொண்ணுக்கோ நான் பணம் போட சொல்லி சொல்லலை. எடுத்து பார்த்தேன், பணம் வந்தது. அதாவது ரெண்டு அமௌண்ட், ஃபெயிலியரான அமௌண்ட், அந்த இப்பொழுது உள்ள அமௌண்ட் ரெண்டையுமே சேர்த்தே அவங்க அனுப்பியிருந்தாங்க. பணம் வந்தது, வந்துருச்சு. ஆக எனக்கு யூடியூப்லேருந்து முதல் பணம் வந்து விட்டது. இதை கேள்விப்பட்ட இந்த இப்போ உள்ள இளைஞர்கள் அவங்கெல்லாம் வந்து எப்படிண்ணே நீங்கள் மானிட்டைசேஷன் ஆச்சு, மானிட்டைசேஷன் ஆகுனது பெரிய கஷ்டம், அதற்கு பிறகு பணம் கிடைக்கிறது பெரிய ஆச்சரியம், நீங்கள் வாங்கிட்டீங்களே அப்படின்னா. இல்லைப்பா, கரெக்டாக வச்சுருந்தா நமக்கு எல்லாம் சரி பண்ணி போராடி ஒரு ஒரு போராட்டம் நடந்தது அப்படின்னா சந்தோஷப்பட்டு வாழ்த்தினார்கள். இப்போ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதுன்னா, இந்த அக்கௌண்ட் ஃபெயிலியர், பேமெண்ட் ஃபெயிலியர்னு தான் நமக்கு போட்டிருந்தேன். நம்ம இதில் நமக்கு கொடுத்துருந்த மெசேஜில் பேமெண்ட் ஃபெயிலியர்னு போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்ம என்ன அதில் பிரச்சனைன்னு தான் நம்ம அதை பார்க்கணும். எதனால் பேமெண்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இருந்த பேமெண்ட் ஃபெயிலியர் வந்து மற்றது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த அக்கௌண்ட் புக்கு, நம்முடைய அக்கௌண்ட் புக்கை இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கேன் பண்ணி தான் மேலே ஏற்றுறாங்க. என்னை பொறுத்தவரை இதுதான் விஷயம். அக்கௌண்ட் புக்கை மறுபடியும் ரீடைப்லாம் பண்ணுறத ஸ்கேன் பண்ணிட்டு அப்படியே ஏற்றிடுறாங்க. அதை தான் அப்படியே யூடியூப் தலைமையகத்துக்கு போகுது. அப்போ அதை வாட்ச் பண்ணுது. அதற்கு தகுந்த மாதிரி என்னுடைய அப்பா பேர் அதில் இல்லை. இப்போ நம்ம மறுபடியும் டைப் பண்ண உடனே அதே மாதிரி டைப் பண்ண உடனே கரெக்ட் ஓகே ஆயிடுச்சு. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளில் தான் நம்முடைய பேமெண்ட் தான் பிடித்து வைக்கப்படுகிறதை ஒழிய, அதிகாரிகளும் சொன்னார்கள், அந்த வங்கி மே என்னுடைய வங்கி மேனேஜர், அங்கே இருந்த மதுரையில் இருந்த அந்த மேலாளர் ரெண்டு பேருமே ரொம்ப அன்பாக பொலைட்டாக நமக்கு தேவையான உதவியை செய்தார்கள். அவங்களும் சொன்னாங்க, உங்கள் பணத்தை ஒருபோதும் யூடியூப் பிடிச்சி வச்சுக்கிற மாட்டாங்க, ஒரு சிறிய தவறு இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஃப்ராட் அந்த அளவுக்கு இருக்கானுங்க, உங்கள் அக்கௌண்ட் அவனுங்க எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. அதனால் நிச்சயம் உங்களுடைய பணத்தை யூடியூப் பிடிச்சி வச்சுக்கிற மாட்டாங்க. அவங்க ரொம்ப நேர்மையானவங்க, நூறு சதவீதம் நம்பலாம், நூறு சதவீதம் சரியாக இருக்கணும், நாம தான் சரியாக இருக்கணும் அப்படின்னாங்க. ஆக என்ற வங்கி அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு எனக்கு பணம் கிடைத்து விட்டது என்பதை இந்த சந்தோஷமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளில் இந்த அக்கௌண்ட் பணம் வராமல் நின்றுக்கிட்டு இருக்கும். அதனால் நாம் தொடர்பு கொள்ள வேண்டியது வங்கி அதிகாரி, அந்த உங்களுடைய கிளை மேலாளர் இல்லைன்னா அதற்கு பிறகு எதுக்காகவே கவனிக்கிற ஒரு வங்கி இருக்குது, அந்த அந்த தலைமை அலுவலருக்கு அங்கே போய் பார்க்கலாம். அவங்க தான் அந்த மதுரையில் இருக்கிற இந்த நான் திருமலை நாயக்கர் மஹால், அதற்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஐஓபி பிரான்ச் தான் எனக்கு இந்த அமெரிக்க வங்கி ஒன்று நமக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான்ல, அவனுடைய பெயரையும் அந்த இன்ஸ்டிடியூஷன் நமக்கு ஏஜென்சியாக இருக்கிற ஒரு அவங்களுடைய பெயரை எனக்கு கொடுத்தார், டைப் பண்ணி கொடுத்தார். அவர்கிட்ட தான் மறுபடியும் போனேன். மறுபடியும் அவர் நமக்கு அந்த வேலையை செய்து கொடுத்தார். செய்து கொடுத்து இப்போ சரியாயிருச்சு. ஆக இந்த மாதிரி எதற்கு இதை சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்வது நல்லது. என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தோம், எப்படி மீண்டு வந்தோம் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரபிள் ஏற்பட்டிருந்தால் பொதுவெளியில் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.